தமிழகத்தில் ஒரு கட்சி மற்றும் கூட்டணி எல்லாம் அமைவதற்கு சித்தாந்தம் என்பது மிகவும் முக்கியமான ஒன்று அந்த வகையில் தமிழகத்தில் இடதுசாரி சித்தாந்தம் கொண்டவர்கள் இன்று வரை மக்கள் செல்வாக்கை பெறவில்லை என்றாலும் ஆட்சியிலும் தேர்தலிலும் வெற்றி பெற அவர்களின் அமைப்புகள் முன்பு வலுவாக இருந்ததே காரணம் ஆனாலும் இப்போது அதே அமைப்புகள் இருக்கிறது என்றால் கிடையாது இந்நிலையில்தான் தற்போது முக்கிய மாற்றம் ஒன்று தமிழகத்தில் மெல்ல மக்களிடம் செல்ல தொடங்கியுள்ளது தமிழகத்தில் வரக்கூடிய ஐந்து மற்றும் ஆறு ஆகிய நாட்களில் சென்னையில் லீட் பெஸ்ட் என்ற நிகழ்ச்சி நடக்கிறது இந்த நிகழ்ச்சி குறித்த பின்னணியானது திராவிட மற்றும் இடதுசாரிய கருத்து கொண்ட நபர்களை அதிர்ச்சியடைய செய்திருக்கிறது இதனால் வரை கலை இலக்கிய திருவிழா என்ற பெயரில் இந்தியாவின் கலாச்சாரத்திற்கு எதிரான செயல்களை இடதுசாரிய அமைப்புகள் செய்து வந்தன you அதற்கு வலதுசாரி ஆதரவாளர்கள் இடையே முறையான திட்டமிடல் இல்லாமல் இருந்தது இந்த நிலையில்தான் இண்டாய் அனாலிட்டிக்ஸ் என்ற நிறுவனம் மற்றும் பரத் கோபு முயற்சியால் கலை மற்றும் இலக்கியம் சார்ந்து கலாச்சாரத்தை மையமாக கொண்டு விருது வழங்கும் நிகழ்ச்சியை தொடங்கியிருக்கிறார்கள் இந்த நிகழ்ச்சி மிகப்பெரிய அளவு ஆளும் திமுக மற்றும் கூட்டணி கட்சிகளின் கொள்கைக்கு எதிராக இருக்கும் என்ற காரணத்தால் நிகழ்ச்சிக்கு இடம் தேர்வு செய்வதில் இருந்து அனுமதி கொடுப்பது என பல்வேறு வகைகளில் தொடர் இடையூறுகள் வந்த வண்ணம் இருந்தன இறுதியாக தற்போது நிகழ்ச்சி தேதி குறிப்பிட்டு வருகின்ற ஐந்து மற்றும் ஆறு ஆகிய தேதிகளில் நிகழ்ச்சி நடக்கிறது இந்த நிகழ்ச்சியின் முக்கிய விருந்தினர்களாக பேடிஎம் நிறுவனர் உள்ளிட்ட முக்கிய பிரபலங்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள் இந்த நிகழ்வில் தேசிய சிந்தனை கொண்ட நிகழ்வுகள் அதிகம் இருக்கும் என்பதாலும் நிகழ்ச்சி வெற்றி பெறக்கூடாது என ஆளும் திமுக தரப்பும் இதுநாள் வரை கலை இலக்கியம் என்ற போர்வையில் மக்களை மூளை செலவை செய்து வந்த இடதுசாரி அமைப்புகளும் கடுமையான உள்ளடி வேலைகளை செய்து வருகிறதா இவை அனைத்தையும் தாண்டி தேசிய சிந்தனை கொண்ட நபர்கள் அதிக அளவில் இணைந்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது சென்னையில் உள்ள பலரும் இப்போதே இந்த நிகழ்ச்சிக்கு குடும்பத்துடன் செல்ல இருப்பதாக கூறப்படும் தகவலால் அடுத்த தலைமுறை நம்மை விட்டு சென்றுவிடுமோ என்ற அச்சத்தில் இருக்கிறதா ஆளும் தரப்பு வழக்கமாக சென்னையில் சித்தாந்த ரீதியாக நடைபெறும் நிகழ்வுகள் எல்லாம் முதல்வரை நேரடி கவனத்திற்கு செல்வது வழக்கமான நடைமுறை இருப்பினும் நாட்டின் முக்கிய நபர்கள் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சி என்பதால் என்ன நடக்கிறது என முழுமையான விளக்கம் முதல்வர் ஸ்டாலின் கவனத்திற்கு சென்றிருக்கிறதா இடதுசாரிய கருத்துக்கு எதிரான லிட் பெஸ்ட் நிகழ்ச்சி இதில் தமிழ் ஆங்கிலத்தில் பல்வேறு தலைப்புகளில் சொற்பொழிவுகள் அமர்வுகள் நடைபெற இருப்பதால் வரும் நாட்களில் இதுபோன்ற பல நிகழ்ச்சிகளை தமிழகம் முழுவதும் நடத்த வேண்டும் என பலரும் இப்போதே வலியுறுத்த தொடங்கியுள்ளனர் இதனாலும் ஆளும் தரப்புக்கு தற்போது பயத்தை கொடுத்துள்ளது இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் ஐஎன்டி தமிழ் டுவெண்டி பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும் உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்